ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க JOTHI FARMING வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். செடியோட அப்டேட் பார்ப்போம் வியூவர்ஸ். முதல்ல இங்கே பாருங்க வியூவர்ஸ், மல்லிகைப்பூவை கட் பண்ணி விட்டுட்டு வச்சேன்ல, வச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஒவ்வொரு தளிரும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த இதில் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு, அது கீழே பாருங்கள் மொத்தம் 5-6 தளிருக்கு மேலேயே வந்திருக்காங்க. இந்த இங்கே இங்கிட்ட ஒரு தளிர் வந்து மொட்டையே வச்சுருக்காங்க, நான் கவனிக்கலைங்க பாருங்க, 3 மொட்டை வச்சுருக்காங்க. அதே மாதிரி வியூவர்ஸ், இந்த மிளகாயை கிள்ளி விட்டோம் பாருங்க, எத்தனை பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்க, 4-5 பிரான்ச்சஸ் வச்சுருக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு பராமரிப்பு பண்ணி தான் வியூவர்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கனாக்கும், செடி வந்து மழை பெஞ்சோன்னு என்ன செய்யும், குப்பும் குலையுமா நிறைய வளர்ந்துருச்சு அபண்டன்ஸாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க, பெருச்சாலியா எந்த எலின்னு தெரில, வந்து இந்த செவந்தி கண்ணெல்லாம் நிறைய என்ன செஞ்சு விட்டுருச்சு, கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருச்சு. வேர்கிட்ட போய் தோண்டி தோண்டி என்ன தான் தேடுன்னு தெரில, அந்த மூஞ்சி எலியெல்லாம் வருதுல்ல, அது அதில் கட் பண்ணி விட்டதை இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் எடுத்து ஊனி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சங்கு புரிஞ்சு பாருங்கள், இதையுமே நிறைய பிரான்ச்சஸாக இருந்துச்சுல, எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருக்கேன். ஏன்னா அடுத்த நிமிஷம் புதுசு புதுசாக தழுத்துருவாங்க. இந்த மழை நேரம் என்ன செய்யணும், கொஞ்சம் பராமரிப்பு பண்ணணும். மழை பெஞ்சு ஒரு வாரம் ஆச்சா, அதனால் என்ன செய்யுது, நிறைய நல்லா வளர்ந்துருச்சு. நம்ம உரம் கொடுத்தது மழை தண்ணிக்கு அதுக்கும் சிறப்பாக வந்துருச்சு. இது மாதிரி வெற்றி வேரும் பெருசாக வளர்ந்துருந்துச்சு. எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், நிறைய இந்த மாதிரி கொடி வகை போச்சு பாருங்க, மேலே முருங்கைக்காய்க்கு பிடிக்க போச்சுல, அந்த கொடியவும் என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன் கொஞ்சம். ஏன்னா அங்கிட்டு போனால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, பராமரிப்பு பண்ண முடியாது. அதனால் அதையும் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து இந்த பாருங்க, மொத்தமாக எங்கனக்குள்ள ஒரு குழியை தோண்டி போட்டு வச்சுருக்கேன். இது மேலே கொஞ்சம் மண் அள்ளி கொண்டாந்து போடணும். பக்கத்தில் ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க, மண் நிறைய தோண்டி போட்டிருக்காங்க, செம்மண் தான். அதில் தான் கொஞ்சம் கேட்டு அள்ளிட்டு வரணும். மேலே நல்லா போட்டு மூடிட்டோம்னா சரி, இந்த இடத்துல என்ன செய்யணும், இந்த இது வந்து உரமாக மாறிடும். நம்ம அப்புறம் இந்த இடத்துல இருந்து தோண்டி தோண்டி என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கெல்லாம் போட்டு விட்டுறலாம். அது இல்லாமல் இந்த செடி இருக்குது பாருங்க, நித்தியமல்லி, அதையுமே நிறைய ஒடிச்சு விட்டேன் வியூவர்ஸ். அது ஒரு இது இல்லாமல் சீர் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டுமா முளைச்சிருந்துச்சு. மொட்டு இல்லாதெல்லாம் எல்லாத்தையும் என்ன செஞ்சு விட்டேன், ஒடிச்சு ஒடிச்சு அந்த காய்கறி குப்பை கழிவுலேயே போட்டேன். ஏன்னா இந்த பாருங்க கத்திரிக்காய் செடி இங்கே நிழல் இருக்கிறதுனால இப்படியே சாஞ்சிக்கிட்டே போகிறாங்க. இதில் ஒரு காய் வெள்ளைக்காய் கிடக்கு பாருங்க, தெரியுதான்னு பாருங்க, இந்த பாருங்க அதனால் வெயில் படணும்ல, அதுக்காக என்ன செஞ்சு விட்டேன், இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன். நிறைய இடத்துல மொட்டு வந்திருக்குது. மொட்டு வந்ததை ஒடிச்சு விட மனசு இல்லை. ஏன்னா நம்ம பூவுக்காக தான் செடியே வளர்க்குறோம். ஸோ அதனால் அதை ஒடிக்காமல் மற்ற மொட்டு இல்லாமல் இருக்கும் பாருங்க, அந்த கிளையெல்லாம் ஒடிச்சு விட்டேன். இதுக்கு முன்னாடி நிறைய ஒடிச்சு விட்டெல்லாம் பாருங்க, நிறைய கிளை உருவாகி உடனே நிறைய எல்லாத்துலேயும் மொட்டு வச்சிருச்சு. நம்ம எவ்வளோக்கெவ்வளோ ஒடிச்சு விட்றோமோ அவ்வளோக்கெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, புது தளிர் வந்தோடனே மொட்டு வந்துடும். இல்லைனாக்கு பெருசாக போகும். இல்லை பாருங்க, ஒரு ஜான் உயரம் தான் வந்தோடனே மொட்டு வச்சிருச்சு. இல்லைன்னா ஒரு ஆள் உயரம் போய் தான் மொட்டையே வைக்கும். இந்த பூச்செடியை எதுனாலும் சரி கொஞ்சம் ஒடிச்சு விட விட கவாத்து பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அப்படி பண்ணி விட விட என்னதான் செய்யும், கவாத்து பண்ண பண்ண செடி எல்லாமே என்ன செய்யும், நல்லா சிறப்பாகவும் வரும். இந்த காயும் நாளைக்கு பறிச்சுன்னு விவர்ஸ். ஏன்னா இது குட்டியாக இருக்கும்போதே பழுத்துட்டு பார்த்தீங்களா, இது சைஸ் இவ்வளோ தான் வருது. ஆனால் சூப்பராக இருக்குது விவர்ஸ் இந்த காய். அதனால் செவ்வந்தி கண்ணுக்கும் என்ன செய்யுங்க, வெயில் படத்துலேயும் வைங்க. அதையும் என்ன செய்யுங்க, நல்லா பிடிச்சு கட்டி விடுங்க. அது வாட்டில் காடு மாதிரி முளைக்காத. ஏன்னா இடம் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் அதுக்குள்ளோடி புகுந்து புகுந்து அது வாட்டில் கிளைய வீசிடுறாங்க. அது ஒரு செடிக்கு மேலே ஒரு செடி போட்டு அப்படியே அமுக்குது. அதனால் இன்றைக்கி எல்லாத்தையுமே என்ன செஞ்சுருக்கு, எல்லா செடியுமே எடுத்து ஒரு பராமரிப்பு பண்ணியிருக்குது. இந்த டிங்கரிங் பஞ்சரிங் சொல்லுவாங்கள்ல, அந்த வேலை தான் இன்றைக்கி பார்த்துருக்குது. பார்த்தனால செடியும் நல்லா சிறப்பாக இருக்குது. அதனால் எனக்கு ஃபெர்டிலைசர் ஒன்றும் கொடுக்கல, தண்ணி மட்டும் தான் கொடுத்து விட்ருக்கேன். நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் ஊற்றுவோம். மழைன்னு வேற சொல்லியிருக்காங்க 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேலே. அதுக்குள்ளே நாளைக்கு ஒரு திட உரமாக கொடுத்துடணும். திட உரம் கொடுத்துட்டோம்னா அடுத்து மழை பெஞ்சாலும் நல்லா சிறப்பாக வந்துடும். இந்த பாருங்க, இங்கனக்குள்ளக்கே வந்து ஒடிச்சு விட்ரு. கருவேப்பிலை கன்று இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க வருஷம் எப்படி ஒடிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. இதை எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கிட வேண்டியதான், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் அங்கிட்டு போய் ஒடிச்சு விடணும். கருவேப்பிலையுமே ஒடிச்சு விட்டாலும் நல்லா புது தளிர் வந்துடும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. கருவேப்பிலை மரம் தான் பெருசாக இருக்குல்ல. இன்றைக்கி ஏற்கனவே கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது போக இந்த அந்த இடத்துல மெக்சிகன் பினிச்சு நிறைய அப்படியே கூடு வைக்கிற மாதிரி, சிட்டுக்குருவியெல்லாம் கூடு கட்டுற மாதிரி வந்துருச்சு. அதனால் அதையும் இன்றைக்கி எடுத்திருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க விவர்ஸ், இவ்வளோ இது கீரை எடுத்திருக்கேன். இது எப்படியும் எல்லாம் ஒரு கைப்பிடிக்கு மேலேயே வரும். நம்ம ஆஞ்சோம்னா, இலையா ஆஞ்சோம்னா. இந்த குச்சை உணி வச்சாலுமே என்ன செஞ்சிடும், திருப்பி செடி தழுத்துரும். பக்கத்தில் யாரும் கேட்டாங்கன்னா அந்த குச்சை கொடுக்கணும். இந்த இலைய எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கை பார்க்கணும், நாளைக்கு பொறிக்கிறது தானே, அதனால் பிறகு கை பார்த்துக்கிடலாம். அப்படியே வளர வளர இப்படி ஒடிச்சு விட்டா தான் என்ன செய்யும், பக்க கிளை வரும்போது நல்லா பிஞ்சு இலையாக வரும். பிஞ்சு இலையாக வந்துச்சுன்னா சரி பொறிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் கொழுந்து இலையாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் பெரிய இலையா இருந்துச்சுன்னா நல்லா முரடாயிருது, வேகிறதுக்கு நேரம் ஆகுது. இந்த நரம்பெல்லாம் வேகவே செய்யாது. இந்த நரம்பெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்தால் தான் இந்த இலை மட்டும்தான் நல்லா வேகும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்க, ஊட்டி ரோஸ் நல்லா பெருசாக வெளியே வர ஆரம்பிக்க பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.